வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் எண் 697 வறுமையில் ஒத்தவர் என துவங்கும் திருமயில் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவிடிலும் திருமலை அமர் பெருமான் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா விலைமாதர் மீது பற்று வைத்து அழியாமல் உமது திருவருளில் பற்று வைத்து அழியாத பதத்தை பெற அருள்வாய் என்று எம்பெருமானின் அருளை பெற பாடப்பெற்ற பாடல். தனதன தத்தன தானா தானன தனதன தத்தன தானா தானன தனதன தத்தன தானா தானன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். வறுமையில் ஒத்தவர் ஈவார் மாமுக மதி என வைத்தவர் தாவா காமிகள் வரிசையில் முற்றிய வாகார் ஆம் இயல் மடமாதர் மயிலில் உற்றவர் மோகா வாரதி அதனடை பூக்கு அவர் ஆளாய் நீழ்நிதி மறு இயல் உத்தர்கள் மாடா மாமதி மிகமூழ்கி தரு பர உத்தம வேடே சீர் உரை அருமுக நல்தவ லீலா கூருடை அயில் உரை கைத்தல சீலா பூரண பரயோக சரவண வெற்றி வினோதா மாமணி தரும் அறவை கடி நீதா ஆம் அணி மயில் உரை வித்த உன் ஆதாரம் அணி பெறுவேனோ. திரிரி தித்திதி தீதி தீதி தீதிதி தொகு தொகு தொத்தொகு தோதோ தோதிகு திமி திமி தித்திமி ஜே ஜே தீதிமி தொதி தீதோ தெனவரி மத்தள மீதோ மீதார் தேமுழவு திடு என மிக்கு இயல் வேதாவே தொழு திருநடம் இட்டவர் காதே மூடிய குருபோதம். உரை செய்யும் உத்தம வீரா நாரணி உமையவள் உத்தர பூர்வ ஆகார அணி உரு ஜெகரட்சணி நீர ஆவாரணி தருசெய்ய உயர்வர முற்றிய கோவே ஆரண மறைமுடி வித்தக தேவே காரணம் ஒரு மயிலைப்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. வறுமையில் ஒத்தவர் ஈவார் மாமுக மதியென வைத்தவர் தாவா காமிகள் வரிசையில் முற்றிய வாகார் ஆம் இயல் மடமாதர் மயிலில் உற்றவர் மோகா வாரதி அதனடி புக்கு அவர் ஆடாய் நீள்நிதி மறு இயல் உத்தர்கள் மாடா மாமதி மிக மூழ்கி. அதாவது முதல்ல அசைந்து வரும் மயில் போன்றவர்கள் பொருள் கொடுப்பவர்கள் வந்தால் அவர்கள் முன்பு தமது அழகிய முகத்தை பூர்ண நிலவு போல வைத்துக் கொள்பவர்கள். தாவா தாவாத, அதாவது எதிர்பாய்தல் இல்லாத, பதிலுக்கு உண்மையில் மோகம் கொள்ளாத காமிகள் ஆசைக்காரிகள் அல்லது தாவாத கெடாத நீங்காத ஆசைக்காரிகள் வரிசை முற்றிய ஒழுங்கு நிறைந்துள்ள வாகு ஆர் ஆம் இயல் மடமாதர் அழகு நிறைந்த தகுதி வாய்ந்த மெல்லிய மாதருடைய மோக மயக்கத்தில் பட்டு அவர்கள் மீது உள்ள மோகம் என்னும் கடலிடையே புகுந்து அவர்களுக்கு ஆளாய் நீள்நிதி நீநிதி ஆளாய் என்னுடைய பெரிய சொத்துக்கள் எல்லாம் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு என் பொருள்களை எல்லாம் அவர்களுக்கே தத்தம் செய்து தரியல் மரமனை அருட்குணமே இல்லாத அந்த லுத்தர்கள் லோபிகளாம் அந்த பொதுமகளிர் மாடா மாடாக பக்கலிலே பொதுமகளிர் மாட்டு எனது மா மதி நல்ல புத்தியானது மிகவும் மூழ்கி கிடக்கின்றன. இப்போ இதுல நீள்நிதி தரு இயல் உத்தர்கன் இருக்கு. அதுக்கு தான் நம்ம பொருள் பார்த்தோம். தருணா மரம் என்பது ஒருவரை குறிக்கும் போது இழிவு வைதல் சொல்லாகும். மரமனையானுக்கிந்த மானை விதித்த பிரம்மனை யான் காண பிரின்பார் தனிப்பாடலாம். இந்த இடத்துல சில நூல்களில் நீள் நிதி மறு இயல் உத்தர்கன் இருக்கு. பெரும் பொருளை விரும்புகின்ற பொருள் ஆசைக்காரர்களாகிய அவர்கள். அதனால ரெண்டும் உண்டு. சில புத்தகங்களில் மறு இயல் உத்தர்கள் இருக்கு, சில புத்தகங்களில் தருவியல் உத்தர்கள் இருக்கு. அதனால ரெண்டுமே இதுக்கு கரெக்டாக வரும் பொருள். அடுத்தது மாடா மாமதி மிக மூழ்கி தரு பர உத்தம வேளே சீருரை அருமுக நல்தவ லீலா கூருடை அயில் உரை கைத்தல சீலா பூரண பரயோக சரவண வெற்றி வினோதா மாமணி தரும் அறவை கட்நீதா ஆமணி மயில் உரை வித்த உன் ஆதாரம் அணி பெறுவேனோ. தரு பர உத்தம திருவருளை தரும் பாலிக்கும் மேலான உத்தமனை வேளே பெருமை வாய்ந்த ஆறுமுக கடவுளே நல்ல தவ விளையாடுகளை உடையவனே கூர்மை கொண்ட வேலை பிடித்த கரத்தனே சீலா தர்மமூர்த்தியே பரிபூர்ணமூர்த்தியே மேலான யோகமூர்த்தியே சரவணபவனை வெற்றி வினோதனை உயர்ந்த ரத்னத்தை தரும் பாம்பை அடக்குகின்ற நீதா ஆம் நீதி உள்ளதாகிய அழகிய மயில்மேல் விட்டிருக்கும் வித்த ஞானமூர்த்தியே உன் ஆதாரமணி உன் ஆதாரம் அதாவது உன் அன்பு அல்லது ஆதாரம் உனது பற்றுக்கோடு என்கின்ற அணி பெருமையை பெறுவேணுங்கிற முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில் திரு தி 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 தொகு தொகு தொத்தொகு தோதோ தோதி திமி திமி தி திமி ஜே ஜே தீதிமி தொதி தீதோ தென வரி மத்தள மீதோர் தே முழவு திடு என மிக்கு இயல் தொய் வேதாவே தொழு திருநடமிட்டவர் காதே மூடிய குருபோதம். திரு திரு தி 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 ஜே ஜே தீதிமி தொதி தீதோ தென என்று அரி திருமால் மத்தளம் மீதார் மீது ஆர் மேலே நிரம்ப வாசிக்கும் தேம் இடத்தில் அல்லது மீதார்தே மேலே கூடி தரிசிக்கின்ற தேவர்கள் முழவு வாத்தியத்தை திடு என திடு திடு என்று வாசிக்க மிகுந்த தகுதி வாய்ந்த வேதாவே பிரம்மன் தொழு தாளம் போட்டு தொழுகின்ற அழகிய நடனம் செய்யும் சிவனுடைய செவிகளை உபதேசம் பெற வேண்டி பொத்திய மூடி கேட்கும்படி வைத்த குருமூர்த்தியாய் ஞான பொருளாய் இல்ல குருமூர்த்தியாய் ஞான பொருளை குருபோதம் உரை செய்யும் உத்தம வீரா நாரணி உமையோடு உத்தர பூர்வ ஆக்கார அணி உரு ஜெகரட்சணி நீர ஆவார் அணி தருசேயே. குருமூர்த்தியாய் ஞான பொருளை உரைத்த உபதேசித்த மேலான வீரனே நாரணி உமையவள் உத்தர பூர்வ காரணி வடக்கு கிழக்கு முதலிய திசைகளின் மூல தேவதை அல்லது வட உத்தர பூர்வ ஆகார அணி உரு அல்லது வடக்கு கிழக்கு ஆகிய திக்குகளின் உருவம் கொண்ட அழகு பொருந்திய திகம்பரியாகிய ஜெகரக்ஷணி உலகை ரட்சிப்பவள் நீராவாரணி நீர் ஆவாரணி ஆவாரண நீர் மறைக்கின்ற சக்தி குணம் திரோதான சக்தி உடைய சக்தியின்ற குழந்தையே ஈற்றடி.
உயர்வர முற்றிய கோவே ஆரண மறைமுடி வித்தக தேவே காரண ஒரு மயிலைப்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. மேலான வரங்கள் நிரம்பத் தரும் தலைவர் வேத உபநிடத முடிவில் விளங்கும் ஞானனே மூலகாரணனே ஒப்பற்ற மயிலாப்பூரில் வாழ்பவனே தேவர்கள் பெருமாளே ஆதாரமணி பெறுவேனோ. இந்த பாடல உபதேசம் பெற வேண்டி புத்தி அப்படின்னு அந்த ஆறாவது அடி சொல்றார். உபதேசம் பெறும்போது செவியை மடக்கி கவனமாய் கேட்பது காது பொத்தரை கிண்ணறர் போர்த்த நீள் செவியாளரந்தனர்க்கு ஆள் நிழல் கீழறம் புரிந்தும்பர் சுந்தர். அதை இந்த இடத்துல அவன் உணர்ந்து கொள்ளணும். அடுத்தது இந்த பாடல்ல வித்தம் அப்படிங்கிறார். அதாவது நானாவது அடியில் வித்தம்னா ஞானம், அறிவு. வித்தமிலா நாயேற்குங்கிறார் அருட்பாளர். சிவனேச அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனேங்கிறார் சுந்தர். அடுத்தது அணினா இந்த இடத்துல பெருமை, பிங்களத்துல அந்த குறிப்பு இருக்கு. அடுத்தது என அரி மத்தள மீதோர், சிவபெருமானுடைய நடனத்தின் போது திருமால் மத்தளம் வாசிப்பார், நந்தி முழவம் கொட்டுவார், பிரம்மா தாளம் போடுவார், வாணாசுரன் குடமுழு வாசிப்பான். அதைத்தான் இங்கே அப்படி கொண்டு வர்றார். வரதத்தின் அருள் பெற்ற மத்தளமாயோன் தன் கரத்தின் அணி ஒத்தி கழிப்ப நரைத்தலையோன் தாளம் பிடிக்க கச்சி ஆனந்த, இது வந்து கச்சி ஆனந்த ருத்ரேஸ்வர் வண்டு விடுதூதுல எப்படி சொல்றார். அடுத்தது வாணன் வேண்டுகோள், ஒரு கணமாயிருந்து குடமுழ எடுத்து உன் இளையம் பார்த்து குஞ்சித தாடு கொக்க கொட்டி நடம் கண்டு என் உள்ளம் குளிர வேண்டும்னு ஞான உபதேசத்தில் இருக்கு. பிரம்மன் வேண்டுகோள், நந்தியம் பகவான் எனக்குமே தாளம் நல்குதி நிறுத்த நோக்குதற்கேங்கிறார். திருமாலும் மத்தளமும் கன்று கொண்டு எதிர்ந்து கனி உதிர்த்திடு செங்கண்ணன் நடத்துக்கு ஒன்றவே படகம் மத்தளம் சதியோடு ஒத்திட முழக்கி உன் மகிழ்ந்தான். நந்தி முழவும் வஸ்தல் நந்தி முழவும் கொட்ட நட்டம் நட்டம் நாதநாடுமேங்கிற திருவிசைப்பாளர். அடுத்தது உமையவள் உத்தர பூர்வாகரணி சண்டிகை நாள் திசை தாங்கி நின்றாடுங்கிற திருமந்திரத்துல 1050வது பாடல். அந்த குறிப்பை தான் இந்த இடத்துல நம்ம குருநாதர் வைக்கிறார், நமக்கு வைக்கிறார். இந்த அற்புதமான திருப்புகழ்ல ஆதாரம் அணி பெறுவேனோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல வறுமையில் ஒத்தவர், அசைந்து ஆடி வருகின்ற மயிலை போன்ற சாயலை உடையவர்கள் பெண்கள். இயல்பாக அப்படி இல்லைனாலும் செயற்கையாக நடந்து வந்து மயக்குபவர்கள் விலைமாதர்கள். ஈவார் மாமுகம் மதியென வைத்தவர். பொருள் தருபவர்கள் நேர்பட்ட போது முழு நிலை போல முகத்தை மலர்த்தி அவர்கள் எதிர்கொள்ளும் சாகசத்தை புரிபவங்க. தாவா காமிகள், தாவான குறையாத, கெடுதல் இல்லாத, என்றும் குறையாத ஆசையுடையவர்கள் விலைமாதர்கள். எப்படியெல்லாம் ஆடவரை மயக்க முடியுமோ அப்படியெல்லாம் மயக்குவதில் வல்லவர்கள். வரிசை முற்றிய வாகு ஆர் ஆம் இயல் மடமாதர். ஒழுங்காக வளர்ந்துள்ள வாகான தோள்கள் பொருந்திய தன்மை உள்ள இளமாதர்கள் விலைமாதர்கள். நீள் நிதி மறு இயல் உத்தரர். மறுவுதல்னா விரும்புதல், பெரும் பொருளை விரும்புகின்ற பொருளாசைக்காரர்கள். நிதியை மருவி அதனுடைய ஆதவரை மருவுகின்றவர்கள். மருவு பெண்ணாசைனார் வள்ளல் பெருமான், மருவுகின்ற பெண்கள் ஆசை. மயிலில் உற்று அவர் மோகா வாரிதி அதன் இடைபுக்கு அவரால். மோகம்னா ஆசை, காம மயக்கம், மாயையால் நிகழும் மயக்க உணர்ச்சி, மனமயக்கத்தை சொல்றார். வாரிதினா கடல்.
ஐம்புலன் வழியே சென்று இன்பத்தை அனுபவிக்க ஆசை உண்டு, அதிலேயே மனம் மயக்கம் கொள்வது. ஐம்புலன் உயிரில்லாத அகிரிணை பொருள் அப்படின்னாலும் உயிர் அவைகளோடு தொடர்பு கொண்டு அவை தம்மினும் வேறு என்று உணராது அவைகளை தன்னுடன் கூட்டி மயங்கி அவைகளுக்கு உட்பட்டு இருக்கும் நிலையை மிகவும் விரும்பும். புலன்கள் வழியே செல்வதால் உயிருக்கு மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்னும் மூவாசையும் உண்டாகின்றன. பொருள் அல்லாதவற்றை பொருள் என்றும் நிலையில்லாதவற்றை நிலையின என்றும் உணர்ந்து ஆன்ம அறிவு மயங்கி அழிகிறது. மோகக்கடல்ல மூழ்கி கிடப்பதால் துன்பக்கடலில் அது கிடந்து துடிக்கிறது. அதை விட்டு கரையேறும் வழி தெரியாமல் தவிக்கிறது. ஆசை உள்ளம் படைத்தவன் விலங்கு, அன்புள்ளம் படைத்தவன் மனிதன், அருள் உள்ளம் படைத்தவன் தேவன். இப்போ ஆசைக்கடல் அகப்பட்டு விலங்குத்தன்மை அடைந்து மனிதன் கேட்டின் அடைகிறான். ஆசைக்கடல் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கைப்பாசத்தில் அல்லல் படுகிறது. துன்பக்கடல் தோணியாகிய பிறவியில் இங்கும் அங்குமாக உழன்று முக்தியாகி கரையை ஏற வழி அறியாமல் தேங்குகிறது. மூவாசையில் மண்ணாசை பொன்னாசை என்ற இரண்டும் மனித பிறவி வந்த பின் உண்டாது. ஆனால் பெண்ணாசை வந்து பிறவிகளோடும் தொடர்ந்து வருது. அதை எளிதில் ஒழிக்கவே முடியாது. அதனால்தான் திருமால், பிரம்மன், இந்திரன் முதலியோரும் பட்ட பாடு எல்லாருக்கும் தெரிந்ததுதான். தாது மாமலர் முடியாலே பதறாத நூபுர அடியாலே கரதாளம் ஆகிய நொடியாலே மடிபிடியாலே சாடை பேசிய வகையாலே மிகு வாடை பூசிய நகையாலே பல தாறுமாறு சொல் மிகையாலே அன்ன நடையாலே மோதி மீறிய முளையாலே முளை மீதில் ஏறிய கலையாலே வெகு மோடி நாணய விலையாலே மயில் தருமானார் மோகவாரிதி தன்னிலே நாள்தோறும் மூழ்கிறேன் உனது அடியாராகிய மோகன் ஞானிகளுடனே சேரவும் அருள்வாய் என்பார் திருப்பூர்ல. மாடா மாடுனா அருகு. விலைமாதரின் உறவை விட மனம் இல்லாமல் இரவும் பகலும் அவர் அருகிலேயே இருப்பார்கள் ஆடவர்கள். கடி உழவு பாயில் பகலிரவு எனாது கலவிதனில் மூழ்கி வரிதாய கயவன் அறிவீனன் திருப்பூர்ல. மாமதி மிக மூழ்கி விலைமாதர் மீது வைத்த ஆசையால் சிறந்த அறிவானது கெட்டுப்போய் காம இருள மூடி கிடக்கும் நிலைவர். உன் ஆதார ஆம் அணிபெறுவேனோ, உன் ஆதாரம் அல்லது உன் ஆதார ஆம் அணிபெறுவேனோ. ஆதாரம்னா பற்றுக்கோடு, அணினா பெருமை. அதாவது மாதர்மயல் பற்றில் விழுந்து அழுந்தி அழிவதை விடுத்து இறைவனுடைய திருவடி பற்றி பற்றி அருளை பெற்று உயணும். இறைவனை பற்றுக்கோடாக பற்றுவதே உயிருக்கு பெருமை தருவது. பற்றி விடா அ இடும்பைகள் பற்றினை பற்றி விடா அ விடா அ தவர்க்குங்கிறார். யான் என்னும் அகப்பற்று ஆகிய அகங்காரம், எனது என்னும் புறப்பற்றாகிய மமகாரம், இந்த இரண்டு வகை பற்றுகளும் நீங்க நிலையில தான் பிறவியை ஒழிக்க முடியும். பற்றுகளை நீக்காத நிலையில வாழ்க்கையில உண்டாகும் பிறப்பிறப்புகள் ஆகிய நிலையாமையே தொடர்ந்து வரும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றி பற்றுக பற்று விடற்குங்கிறார். இப்போ இதுக்கு நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். இதுக்கு ஏகப்பட்ட மேற்கோள் சொல்லலாம். கடத்தை பற்று என பற்றி கருத்து உற்று கழித்திட்டு கயல்கண் பொற்பு இணை சித்திர தனமாதர் கலைக்குள் பட்டு அறக்கத்தி சலித்து கட்டளை சொல் பொய்த்திரைக்குள் பட்டு அறச்செத்திட்டு உயிர் போனால் இடுத்து கொட்டி இட கட்டைப்பட தெட்ட தணல் தட்ட கொளுத்தி சற்று அவர் சுற்று அவர் பற்று அற்று அவர் போம் முன் இணக்கிய பத்திமை சர்ச்சை பதத்தை பற்றுகைக்கு சொல் தமிழ் கொற்ற புகழ் செப்பி திரிவேன் என்பார் திருப்பூர்ல.
இப்போ விளக்கேற்றினா இருள் தானே விலகிடும். பற்றுக்கள் அஞ்ஞானத்தால் வருகின்றன. ஞானமே முருகன் திருவடி, ஞான கடவுளினார். அதெல்லாம் திருப்புகழ் அடியார். அதனால திருவடியாகி ஞானத்தை பற்றினால் அஞ்ஞானத்தால் வரும் பற்றுகளும் நெருப்பில் பட்ட பஞ்சு போல தாமே தீர்ந்து போயிடும். மத்தள மீதார் தேமுட திடு என மிக்க இயல் வேதாவே தொழு திருநடம் இட்டவர். சிவபெருமான் திருநடனம் புரிகிற போது திருமால் மத்தளம் கொட்டுவார், பிரம்மன் தாளம் போடுவார், திருநந்தி தேவர் புலவம் வாசிப்பார், வாணன் வந்து குடமுழ வாசிப்பான். இதுதான் திருவிசைப்பாளர் சொல்றார். சந்தும் மகிழும் தழைப்பீலிகளும் சாதி பலவும் கொண்டு உந்தி இடியும் நிலவின் கரைமேலே நிவவின் கரைமேல் உயர்ந்த மதில் தில்லை சிந்திப்பரிய தெய்வ பதிவுள் சிற்றம் பலன் தன்னுள் நந்தி முழவம் கொட்ட நட்டம் தான் நாதன் ஆடுமேங்கிறார் திருவிசைப்பாளர். துத்தம் கைக்கிள்ளை விடரி தாரம் உழை இடி ஓசை பண் கெடு பண்கெடும் அப்பாடி சச்சரி கொக்கரி தக்கையோடு தகுனிதம் துந்துபி தாளம் வீணை மத்தளம் கடிகை வன்மை வன்கை மெந்தோல் தமருகம் குடமுழா மொந்தை வாசித்த அத்தனை விரவினோடு ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடேங்கிறார் 11ஆம் திருமுறையில். திருநடமிட்டவர் காதே முடிய குருபோதம் உரை செய்யும் உத்தமர். திருநடனம் புரிந்தவராகிய சிவபெருமான் தன்னுடைய திருச்செவிகளை பொத்தி இருந்து கேட்க ஞான குருநாதனாக எழுந்தருளி ஞானப்பொருளை உபதேசித்த வள்ளல் முருகப்பெருமான். உபதேசம் பெறும்போது காதை மடக்கி பொத்தி கவனமாய் கேட்கணும். அதுதான் சுந்தர சொல்றார். போர்த்தனில் செவியாடர் அந்தணர்க்கு பொழில்கொள்ளால் நிழல் கீழ் அறம் புரிந்து பார்த்தனுக்கு அன்று பாசுபதம் தோடு கொடுத்து அருளினாய். பண்டு பகீரதன் வேண்ட ஆர்த்து வந்து இடியும் புனல் கங்கை நங்கையாளை நின் சடைமீசை கறந்து தீர்த்தனை நின் தன் திருவடி அடைந்தேன் செழும் பொழில் திருப்புன்கூர் உளானைங்கிறார். நீர ஆவாரன், ஆவாரன்னா மறைப்பு, திரோதான சக்தியை குறித்தது. திரோதான சக்தி என்னும் மறைப்பு ஆற்றலாக விளங்கும்போது உமையம்மை உமாதேவி அது சொல்றார். இப்படிப்பட்ட அற்புதமான பாடல் என்ன கருத்துனா, முருகா விலைமாதர் மீது பற்று வைத்து அழியாமல் உமது திருவருள் பற்று வைத்து அழியாத பதத்தை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியம்பதி உரை பெருமாளின் திருப்பாத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் திருமயிலை அமர் சிங்கார வடிவேலன் திருப்பாதத்துக்கு சமர்ப்படும். முருகாச்சரணம். அருணா பெருமான் தொடரே சரம் முருகாச்சரணம்.